விண்வெளி அப்படிங்கிற ஒன்று வானத்தில் பார்க்கும்போது இருளாக இருக்கும். அந்த இருளுக்குள்ள ஏகப்பட்ட ஆச்சரியமான வினோதமான விஷயங்களையும் தாண்டி மர்மங்களும் மறைஞ்சிட்டு இருக்கு. இதுவரைக்கும் நம்ம கேள்விப்படாத சில ஸ்பேஸ் ஃபேக்ட்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி Tea kadai raja சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க வந்துடுறாங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் சேகர். நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமியில இயற்கையால படைக்கப்பட்ட நிறைய அழகான இடங்கள், மர்மமான இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்கு நம்ம பூமியில. அதுல ரொம்ப முக்கியமான ஒண்ணு அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம பூமியில இருக்கக்கூடிய கிராண்ட் கேன்யா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மாபெரும் பள்ளத்தாக்கு. ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த கிராண்ட் கேன்யா அப்படின்னு சொல்லப்படுற இந்த பள்ளத்தாக்கு ஒரு மாபெரும் பள்ளத்தாக்கா நம்ம பூமியில இருந்துட்டு இருக்கு. இந்த பள்ளத்தாக்குக்கே டஃப் கொடுக்கிற மாதிரி நம்மளுடைய பூமிக்கு பக்கத்துல இருக்க ஒரு குட்டி கிரகமான செவ்வாய் கிரகம் mars பிளானட்ல ஒரு மாபெரும் பள்ளத்தாக்கு இருக்கு. செவ்வாய் கிரகத்துக்கு போய் தான் அந்த பள்ளத்தாக்கை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. கூகுள்ல போயிட்டு mars பிளானட் நீங்க சர்ச் பண்ணா அதோட ரிசல்ட்டா செவ்வாய் கிரகத்தோடைய புகைப்படங்கள், இமேஜ் அப்படிங்கிறது வரும். அந்த இமேஜ் நல்லா பாத்தீங்க அப்படின்னா mars பிளானட்டுக்கு தழும்பு போட்ட மாதிரி அந்த பள்ளத்தாக்கு இருக்கும். இன்னும் சொல்ல போனா mars பிளானட்டோட மொத்த சர்ஃபேஸ்ல கிட்டத்தட்ட 20% இந்த பள்ளத்தாக்கே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 1970s அப்போ மரைன்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விண்கலத்து மூலமா செவ்வாய் கிரகத்தோட முதல் புகைப்படம் அப்படிங்கிறது எடுக்கப்படுது. அந்த புகைப்படத்தை நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் செவ்வாய் கிரகத்தோட மேல் பரப்புல ஏதோ ஒரு கோடு மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நோட் பண்றாங்க. இது என்னடா செவ்வாய் கிரகத்துக்கு யாரோ பூரா போட்ட மாதிரி ஒண்ணு இருக்குது, இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு பலகட்ட ஆய்வுகள் அதுக்கடுத்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபைனலா இது ஒரு கோடு கிடையாதுப்பா, இது செவ்வாய் கிரகத்தோட மேல் பரப்புல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க நம்மளோட சயின்டிஸ்ட். உண்மையிலேயே பிரம்மாண்டமான ஒரு பள்ளத்தாக்கு தான். இதோட நீளம் மட்டுமே கிட்டத்தட்ட 4500 கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஒரு பள்ளத்தாக்கு அப்படின்னு சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ நீளம் மட்டுமே அவ்வளவு இருக்கிற பட்சத்துல அதோட அகலம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டருக்கு பறந்து விரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு பள்ளத்தாக்கா இருக்கு. இதோட டெப்த் ஆழம் அப்படிங்கிறது 8ல இருந்து 10 கிலோமீட்டர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் வந்து கெஸ் பண்ணாங்க. இதோட ஆழத்தை இன்னும் நீங்க ஈஸியா சிம்பிளா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நம்ம பூமியில இருக்கக்கூடிய எவரெஸ்ட் மவுண்டன் இருக்குல்ல, அந்த எவரெஸ்ட் மவுண்டனையே இந்த பள்ளத்தாக்குள்ள போட்டு மூடி வச்சிடலாம். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு பள்ளத்தாக்கு தான் இது. இவ்வளவு பெரிய பள்ளத்தாக்கை நம்ம பூமியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பள்ளமா கருதப்படக்கூடிய கிராண்ட் கேன்யாவை இது பக்கத்துல வச்சு கம்பேரே பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு 5-6 கிராண்ட் கேன்யாவுக்கு சமமான ஒரு பள்ளத்தாக்க இது இருக்கு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நம்ம பூமியில இருக்க அமெரிக்கா இருக்குல்ல, அந்த அமெரிக்காவை அப்படியே அலேக்கா அனுமாறு மாதிரி தூக்கி கூடாது இந்த பள்ளத்துக்கிட்ட வச்சா கூட ஈக்குவலா இருக்கும் ஆல்மோஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பள்ளத்தாக்கு நம்மளோட சயின்டிஸ்டுகள் வேல்ஸ் மரைனர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரே வச்சிருக்காங்க. இந்த பேர் வைக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது மரைனர்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முதல் விண்கலம் தான் செவ்வாய் கிரகத்தை ஆர்பிட் பண்ணி அதை ஆய்வுகள் பண்ண முதல் முதல் விண்கலமும் அதுதான். அதுதான் முதல் முதல்ல செவ்வாய் கிரகத்தோடைய புகைப்படத்தையும் எடுத்து இப்படி ஒரு பள்ளத்தாக்கு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளுக்கு தெரிய வைக்கிறதுக்கு முதல் காரணமா இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் வேல்ஸ் மரைனர்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு பேரையே இந்த பள்ளத்தாக்குக்கு வச்சிருக்காங்க. நம்மளுடைய சோலார் சிஸ்டத்துல ஒரே ஒரு சூரியன் தான் இருக்கு. அந்த ஒரு சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெப்பத்தை நம்ம பூமியில இருந்து நம்மளால தாக்கு பிடிக்க முடியல, பயங்கரமா வெயில் அடிச்சிட்டு இருக்கு. ஆனா நம்ம சூரிய குடும்பத்துக்கு பக்கத்திலேயே இன்னொரு சூரிய குடும்பமும் இருக்கு. அந்த சூரிய குடும்பத்துல மொத்தமா 3 நட்சத்திரங்கள், 3 சூரியன்கள் இருக்கு. அந்த 3 சூரியன்களையும் நம்ம பூமியில இருந்து கூட பார்க்க முடியும். என்னப்பா சொல்ற, நம்ம பூமியில இருந்து பார்க்கலாமா? ஆமாங்க, நம்ம பூமியில இருந்து வெள்ளி, Jupiter இந்த மாதிரியான கிரகங்களை நம்ம வானத்துல பார்க்க முடியும். அதே மாதிரி தான் வானத்துல பிரகாசமா தெரியக்கூடிய பொருட்கள்ல இந்த ஆல்பா சென்சாரி solar system அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு சூரிய குடும்பமும் ஒண்ணு. பட் 3 சூரியன் இருக்கக்கூடிய அந்த ஆல்பா சென்சாரி சிஸ்டத்தை நம்ம பூமியில இருந்து வெறுங்கண்ணால பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரே ஒரு சூரியன் இருக்க மாதிரி, ஐ மீன் ஒரு நட்சத்திரம் இருக்கிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியும். அதுவே நம்ம கிட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டெலஸ்கோப் இருந்துச்சு அப்படின்னா அந்த 3 நட்சத்திரங்களை நம்ம தனித்தனியா பார்க்கலாம். சுமார் நம்ம பூமியில இருந்து 4.3 ஒளி ஆண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சூரிய குடும்பத்தோட பேர் தான் ஆல்பா சென்சாரி சிஸ்டம். இது நம்ம பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சூரிய குடும்பம் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இன்னும் தெளிவா உங்களுக்கு புரியுற மாதிரி இந்த சோலார் சிஸ்டத்துக்கும் நம்ம பூமிக்கு இருக்கக்கூடிய அந்த தூரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 40 லட்சம் கோடி கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஒளியோடைய வேகம் அப்படிங்கிறது ஒரு வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர். அந்த வேகத்துல நம்ம பயணிச்சாலும் கூட இந்த சோலார் சிஸ்டத்தை போய் நம்ம சேர்றதுக்கு 4.5 ஆண்டுகள் ஆகுமா. இவ்வளவு தொலைவில் இருக்கக்கூடிய இந்த சோலார் சிஸ்டத்தை எப்படி நம்ம பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு solar system அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்க மனசுக்குள்ள வரலாம். இதுக்கு நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் சொல்லக்கூடிய பதில், ஸ்பேஸ்ல நம்ம இதுவரைக்கும் ஏகப்பட்ட விதவிதமான சோலார் சிஸ்டங்களை கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த சோலார் சிஸ்டங்கள் எல்லாமே நம்ம பூமியில இருந்து ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய சோலார் சிஸ்டங்களா தான் இருந்திருக்கு. அதுல இந்த ஆல்பா சென்சாரின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு solar system தான் நம்மளோட பூமிக்கும் அந்த சோலார் சிஸ்டத்துக்கு இருக்கக்கூடிய தொலைவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த காரணத்தினால தான் இந்த solar system அப்படிங்கிறது நம்ம பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு solar system அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு காரணமா இருக்கு. இந்த ஆல்பா சென்சாரி சோலார் சிஸ்டத்துல மொத்தமா 3 சூரியன்கள் இருக்கு. அதுல Alpha Centauri A, Alpha Centauri B, Proxima Centauri C அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 3 சூரியன்கள் இருக்கு. இந்த 3 சூரியன்கள்ல Alpha Centauri A, Alpha Centauri B இது ரெண்டுமே பைனரி ஃபார்மேஷன்ல இந்த ரெண்டு சூரியன்களும் ஒன்னோட ஒன்னு சுத்திட்டு இருக்கு. இப்படி இந்த ரெண்டு சூரியன்களும் முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 80 வருஷங்கள் ஆகும் அப்படின்னு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி அப்படிங்கிறது 11 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது நம்ம பூமிக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவை தான் நம்ம ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை விட 11 மடங்கு அதிகமான டிஸ்டன்ஸ்ல தான் இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் இடைவெளி விட்டு சுத்திட்டு இருக்கு. ஆனா மூணாவதா இருக்கக்கூடிய பிராஸ்மா சென்சாரின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நட்சத்திரம் இந்த பைனரி ஸ்டார்ஸை மையமா வச்சு சுத்தி வந்துட்டு இருக்கு. இந்த பைனரி ஸ்டார்ஸுக்கும் அந்த பிராஸ்மா சென்சாரிக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 15,000 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா ஆல்பா சென்சாரி இந்த பைனரி ஸ்டார்ஸை விட இந்த பிராஸ்மா சென்சாரி நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப சின்னதா இருக்கு. அதுல இருந்து வரக்கூடிய வெளிச்சமும் வெப்பமும் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல இந்த பிராஸ்மா சென்சாரிய ஒரு கிரகம் சுத்தி வருது அப்படிங்கிற விஷயத்தையும் சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கிரகத்துக்கு பிராஸ்மா சென்சாரி பி அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் பேர் வச்சிருக்காங்க. இது கூடவே அந்த பிராஸ்மா சென்சாரி பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பிளானட் அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வியாழன் மாதிரி வாயு கிரகம் கிடையாது.
அது ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட், தரைப்பகுதி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறத சயின்டிஸ்டுகள் உறுதிப்படுத்துறாங்க. நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம பூமி கூட ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட் தான். எல்லாத்துக்கும் மேல நம்ம பூமி அப்படிங்கிறது நம்ம சூரியனுடைய ஹேபிடபிள் சோன்ல இருக்கிறதுனால தான் இங்க தண்ணீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கும் உயிர்கள் உருவாகிறதுக்கும் உயிர்கள் வாழ்றதுக்கும் ஒரு காரணமா இருக்கு. அதே மாதிரி தான் இந்த பிராஸ்மா சென்சாரி அப்படிங்கிற இந்த நட்சத்திரத்தோடைய ஹேபிடபிள் சோன்ல தான் அந்த கிரகம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சயின்டிஸ்ட்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பிராஸ்மா சென்சாரி பி அப்படிங்கிற அந்த கிரகம் கூட நம்ம பூமியோட கம்பேர் பண்ணா கிட்டத்தட்ட 0.2% தான் பெருசா அந்த கிரகம் இருக்கும் அப்படிங்கிறதையும் சயின்டிஸ்ட்கள் உறுதிப்படுத்துறாங்க. இது மூலமா அந்த கிரகத்துல உயிர்கள் உருவாகிறதுக்கும் உயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறதே சயின்டிஸ்ட்கள் வந்து ஒரு தியரியா முன்வைக்கிறாங்க. இப்போ ஒரு கருந்துளை அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு காரணமா இருக்கிறது நம்ம சூரியனை விட 20 மடங்கு பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு நட்சத்திரமா இருந்தாலும் அது வெடிச்சு சிதறும் போது சூப்பர் நோவாவா வெடிச்சு சிதறும். அப்படி சூப்பர் நோவாவா வெடிச்சு சிதறக்கூடிய அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது சுருங்கி அதோட டென்சிட்டி எல்லாத்தையும் பேக் பண்ணி கம்ப்ளீட்டா வந்து ஒரு பிளாக் ஹோலா மாறும். அப்படி பிளாக் ஹோலா மாறின இடத்துல அங்க கிராவிடேஷனல் புல் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கும். நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அந்த இடத்துல கிராவிடேஷனல் புல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். ஈவன் அந்த பிளாக் ஹோலோடைய ஹரிசானல்ல கூட எந்த ஒரு பொருள் வந்தாலும் அது அப்படியே விழுங்கிடும். ஈவன் லைட்டு கூட, வெளிச்சம் கூட வந்தா கூட அது அப்படியே அதோட ஈவன் ஹரிசானுக்குள்ள வரும்போது விழுங்கிரும். அது தப்பிச்சு போறது கூட வாய்ப்பு இல்லை, லைட்டு கூட. இந்த ஒரு ரீசனால தான் black hole, அதாவது கருந்துளை அப்படிங்கிற பேர் வர்றதுக்கான காரணமா இருக்குது. ஒரு லைட்டு கூட, ஒரு வெளிச்சம் கூட அந்த பிளாக் ஹோலோடைய ஈவன் ஹரைசானுக்குள்ள வரும்போது தப்பிச்சு போக முடியல, அது அப்படியே விழுங்குது அப்படின்னா எந்த அளவுக்கு அதோடைய கிராவிடேஷனல் புல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நம்மள பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறது இந்த black hole அப்படிங்கிறது ஒரு வேக்கம் கிளீனர் மாதிரி, எவ்வளவு தூரத்துல இருக்கக்கூடிய பொருளா இருந்தாலும் சரி அதோடைய அந்த கிராவிடேஷனல் புல்னால அதை அப்படியே இழுத்து பிடிச்சி அதை விழுங்கிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட black hole அப்படிங்கிறது ஒரு வேக்கம் கிளீனர் மாதிரி கிடையாது. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இப்போ ஒரு கேரம் போர்டை எக்ஸாம்பிளா எடுத்துக்கோங்க. அந்த கேரம் போர்டில் இருக்கக்கூடிய காயின் அப்படிங்கிறது அந்த கேரம் போர்டையோடைய கார்னர்ல இருக்கக்கூடிய அந்த ஹோல்ல போய் விழணும் அப்படின்னா அது பக்கத்துல போய் இருந்தா மட்டும்தான் அது விழும். ஸோ தூரத்துல சென்டர்ல எங்கேயாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அந்த காயின் அப்படிங்கிறது அந்த ஹோலுக்குள்ள போய் விழாது. ஸோ அதே மாதிரி தான் நம்மளுடைய black hole அப்படிங்கிறது எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அது பக்கத்துல வந்தா அது எதுவா இருந்தாலும் இருக்கும். சொல்லப்போனா நம்ம பூமி மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு கிரகங்களா இருந்தாலும் சரி, இல்ல சூரியனா இருந்தாலும் சரி, இன்னொரு பிளாக் ஹோலா இருந்தாலும் சரி, இந்த black hole பக்கத்துல எது வந்தாலும் அது ஈர்க்குமே தவிர தூரத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுமே அது வந்து ஈர்க்காது. பக்கத்துல வந்துச்சு அப்படின்னா அது தப்பிச்சு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த இடத்துல உங்க மனசுல ஒரு கேள்வி வந்திருக்கலாம், black hole பக்கத்துல இன்னொரு black hole வந்தா ஈர்க்கும் சொல்றீங்களா, அது எப்படி, அப்படி ஒரு விஷயம் நடந்தா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஒரு black hole பக்கத்துல இன்னொரு black hole வந்துச்சு அப்படின்னா அதையும் ஈர்க்கும். ஸோ ரெண்டு பிளாக் ஹோலுமே ஒன்னோட ஒன்று ஈர்க்க ட்ரை பண்ணும். ஸோ விழுங்குறதுக்கு ட்ரை பண்ணும்போது அந்த ஒரு விஷயம் நடக்கும்போது நம்மளுடைய space டைமே கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் வந்து சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோல அது கம்ப்ளீட்டா அதை பத்தி வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஆச்சரியமான இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Tea Kadai Raja channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். நீங்க ஒவ்வொரு வீடியோ பார்க்கும் போதும் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. நீங்க கொடுக்குற லைக் மூலமா தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவா இருக்கும். மற்ற வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன். அடுத்த ஒரு நல்ல ஒரு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சேகர். Bye bye.